இனிப்பான கரும்பை சுவைக்காமல் யாரும் ருசி காண முடியுமா சொல் மனமே? ரட்சிக்கின்ற தேவனின் சக்தியினை உணர நம்பிக்கை வைத்தே வந்தால் நலம் பெறலாம். இந்த பூமியிலே எவர்க்கும் இல்லை நிம்மதி, அந்த நிம்மதியை பெற இயேசுவே கதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி, பின்பு காலமெல்லாம் அடைவாய் நிம்மதி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவிக்குரிய வெளிச்சத்தை காண்பிக்கும்படி மனுஷனுடைய கண்களை உதாரணத்திற்கு சொல்லுகிறார். கண்கள் சரீரத்திற்கு விளக்காயிருக்கிறது. வெளிச்சம் கண்களின் வழியாக பிரவேசிக்கும் போது அப்பொழுது சரீரம் வெளிச்சத்தை அங்கீகரித்துக் கொள்கிறது. அப்படியே மனுஷனால் சகலத்தையும் காண முடிகிறது. கண் கேடானதாய் இருந்தால் வெளிச்சம் சரீரத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாது. அப்படி ஆகும் பொழுது மனுஷனுக்குள்ளாக வெளிச்சம் இல்லாதபடி இருள் நிறைந்து விடுகிறது. இதே போலதான் மனுஷனுடைய ஜீவியத்தில் பாவத்தின் பாதிப்பு இருக்கிறது. அதனாலே மனுஷன் தேவனுடைய வெளிச்சத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவனாய் இருக்கிறான். அதனாலே அவன் ஜீவியம் இருளடைந்ததாயிருக்கிறது. இந்த இருளின் பாதிப்பு அவன் ஜீவியத்தில் அவன் காரியங்களிலே தெளிவாக வெளிப்படுகிறது. பாவத்தின் நிமித்தம், பாவத்தின் பிரதிபலிப்பின் நிமித்தம் மனுஷன் தேவனுக்கு பகைஞனாக மாறிவிட்டான். அதனாலே தேவனிடத்திலிருந்து மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற தண்டனம் நரகமாயிருக்கிறது. அப்படி இருக்க யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவன் ரட்சிக்கப்படுகிறான், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறான், இன்னும் நரக தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்கிறான். அவன் ஜீவியம் பாவத்திலிருந்து விடுதலையானதினாலே ஆவிக்குரிய ஒளியை அங்கீகரிப்பதற்கு திராணி உள்ளதாக மாறிவிடுகிறது. பரலோக காரியங்களிலே அவன் மனம் பற்றி கொள்கிறது. இன்னும் அவன் ஜீவியம் ஒளிமயமுள்ளதாய் மாறிவிடுகிறது. அவன் காரியங்களில் இந்த ஆவிக்குரிய பரலோக ராஜ்யத்தின் வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு தெளிவாக காணப்படுகிறது. அவர்கள் மூலமாய் தேவன் சந்தோஷப்படுகிறார். நீங்களும் தேவனை சந்தோஷப்படுத்தும்படி உங்களுக்காக தேவனிடத்தில் எங்கள் ஜெபமாயிருக்கிறது.